ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ என்னென்னா, சமீபத்தில் ஒரு நெருங்கி வரும் பழைய பென்ஷன் ஒரு வீடியோ போட்டோம். இப்போ எல்லோரும் என்ன கேட்டிருக்காங்க, எப்போ வரும், எப்படி வரும், அது வருவதற்கான பின்னணி என்ன, என்னென்ன தரவுகள் அடிப்படையில் அது வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. முக்கியமான கேள்வி, அப்படி வந்தால் என்ன ஆகுங்கிறதுல பல இது கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக பிபிஎஸ் பணம் என்ன ஆகும்னு ஒன்று கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் விடையை லாஸ்ட்டாக பார்த்துருவோம். இப்போது நம்ம முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த CPS, யூபிஎஸ், ops மூணையும் ஆய்வு செய்து அந்த கமிட்டியினுடைய அறிக்கை 30/9/2025க்குள் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஆக பார்க்கும்போது இடைவெளின்னு ரெண்டே மாதம் தான் இருக்குது. அப்போது அதில் பார்க்கும்போது இப்போது சிபிஎஸ்ங்கிறதுல எந்த விதமான பென்ஷன் கிடையாது. இவங்க 10% அவங்க 10% கொடுத்து பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா அதோட அரசுக்கும் அவர்களுக்குமான தொடர்பே முடிஞ்சு போகுது. அது மட்டும் இல்லை, இந்த CPS ஆரம்பிக்கும் போது அதற்கான இன்ட்ரெஸ்ட் வந்து 9% இருந்துச்சு. இப்போ கடந்த 5-6 வருஷமாக என்ன இருக்குது, 7.1% தான், 1% தான். 2% தான் நினைக்காதீங்க, 1% இருந்தாலுமே லட்சக்கணக்கான ரூபா வித்தியாசம் வந்துடும். இது இன்னும் மோசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரப்போகிற, அதாவது இப்போ 1/4/2016லேருந்து 3 மாதத்துக்கு வட்டி போடுறாங்க இல்லையா? இப்போ வரப்போகிற அடுத்த 3 மாதம் 1/7லேருந்து ஆரம்பிக்குது பாருங்கள், அதில் இன்னும் வட்டி குறையுமாங்கிறது தெரியலை. ஆகையினால சிபிஎஸ்ங்கிறது ஏறக்குறைய அது இனி பொருத்தமற்றதாகிட்டு CPS ஒழிப்பு இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ங்கிறது என்பிஎஸ்ல யார் இருந்தாங்களோ அவங்க தான் சிபிஎஸ் யூபிஎஸ்க்கு வரலான்னு இருக்கு. அப்படி பார்த்தா நம்ம சிபிஎஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ சிபிஎஸ்காரவங்க யூபிஎஸ்க்கு போகிறதுங்கிறது வாய்ப்பு இல்லை, அதனால அதுவும் இல்லை. ஸோ ஒரே சாய்ஸ் என்ன இருக்குது, ops தான். ops என்று சொல்லக்கூடிய ஓல்டு பென்ஷன், அதாவது பழைய பென்ஷன் திட்டம் தான் இப்போதைக்கு. அது என்ன எப்படியெல்லாம் வர்றான்னு பார்க்கலாம்னா, அது ஒரு பெரிய கமிட்மெண்ட் இல்லை. என்னன்னா, இப்போ 1/4/2003 தான் பழைய பென்ஷன் ஆரம்பமானது. ஆனால் 2001லேருந்து 2006 வரைக்கும் பணி நியமன தடை சட்டம் தமிழ்நாட்டில் அமலாக்கத்தில் இருந்தது. ஆக ஊழியர்கள் பெருந்திரளாக சேர்றதுங்கிறது 2006க்கு அப்புறம் தான். இடையில ஸ்டே கேஸ் ரொம்ப குறைச்ச பேர் தான் சேர்ந்துருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது 1/4/2003 ஒருத்தர் சேர்ந்திருந்தாலும் 31/3/2013 வரைக்கும் வேலை பார்த்துருந்தா தான் அவருக்கு பென்ஷன். ஏன்னா 10 வருஷம் இருந்தால் தான் பென்ஷன் கிடைக்கும். அப்படி பார்த்தா 2013 பிப்ரவரிக்கு யாரெல்லாம் ஓய்வு பெற்ற சிபிஎஸ்ஸாக இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பென்ஷன் இல்லை. இது ஒரு கட்டம். ரெண்டாவது, இந்த பணி நியமன சட்டத்துக்கு அப்புறம் வந்து வேலைக்கு வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களும் கூட 2015 வரைக்கும் ஓய்வு பெற்றாலும் கூட அவங்களுக்கும் பென்ஷன் கிடைக்காது. ஸோ இப்போ கேள்வியெல்லாம் 2016 17க்கு அப்புறம் உள்ளவங்களுக்கு தான் இந்த ops வந்தால் கூட பொருந்தும். அதை என்னன்னு பார்த்துருவோம், என்ன ஆதாரம்னு பார்ப்போம்.
இப்போது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா போன 2022-23 பட்ஜெட்டில் இந்த ஓபிஎஸ்ல இருந்து ஊழியருடைய எண்ணிக்கை வந்து 3,14,945. எப்படி 2022-23இல் யூபிஎஸ் ஊழியருடைய எண்ணிக்கை 3,14,945. ஆனால் 31/5/2024 அன்னைக்கு அதே ஓபிஎஸ் ஊழியருடைய எண்ணிக்கை என்னவா இருக்குன்னா 2,29,525. எப்போ 31/5/2024இல். இப்போ 2025 ஜூன் இருக்குது, இன்னும் ஒரு 6 மாதம் இருக்குது. மோரார்லெஸ் அது 2 லட்சத்துக்கு கீழே வந்துடும். எப்படி ஓபிஎஸ் எண்ணிக்கை 2 லட்சத்துக்கு கீழே வந்துடும். அப்புறம் இப்போது அது இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது அதிகபட்சமாக நம்ம என்ன பண்ணுறோம், 2033க்குள்ளே பெரும்பாலான ஓபிஎஸ் ஊழியர்கள் ஓய்வு பெற்றுவாங்கங்கிறது நம்முடைய கணிப்பு. அது மேக்ஸிமம் அப்படி தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஸ்டே கேஸாக இருப்பாங்க, ஒரு பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க. இதே சிபிஎஸ்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, 2006 வரைக்குமே அவங்க வந்திருக்க முடியாதுன்னு. அப்படி பார்த்தா 2033க்கு பிறகு தான் பெருந்திரளாக CPS ஊழியர்கள் நம்ம ரிட்டையர் ஆவாங்க. அப்போ பழைய பென்ஷன் வந்தாலும் அது அரசனுடைய பொறுப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நம்ம கேட்கலாம் இன்னொரு கேள்வி, சரி இந்த 33க்குள்ளே ரிட்டையர் ஆகிற பழைய பென்ஷன் ஆள்களும் பென்ஷனுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்த பென்ஷனுடைய எண்ணிக்கையில் தானே போயிருப்பாங்க. அப்போ அப்படி பார்த்தா இன்னும் உங்களுக்கு பர்டன் இருக்குமேன்னு. அதுக்கும் என்ன விடைன்னா 31/3/2022இல் பென்ஷனரு, குடும்ப pensioner, teacher pensioner, teacher family pensioner, other pensioner எல்லாமே சேர்ந்து 7,15,761 தான் இருந்தாங்க. எப்போ 31/3 சார் 2022, 31/3/2022இல். இதே 31/5/2024இல் பென்ஷனரு, குடும்ப பென்ஷனர், அதான் மேலே சொன்னது மாதிரி தான், police pensioner, teacher pensioner, teacher family pensioner, other pensioner எல்லாமே சேர்ந்து 6,97,636 தான். இந்த 2 வருஷ கேப்பில் ஆட்கள் சேர்ந்துருப்பாங்க, நிறையா ரிட்டையர் ஆகியிருப்பாங்க. ஆனால் ரிட்டையர் ஆகியும் கூட என்ன இருக்குது, பென்ஷனுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. புரியுதா? ஆகையினால அது ஒரு சோர்ஸ். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஓபிஎஸ்க்கு உண்டான ஒரு வாசல் திறந்திருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இது. நாம் வந்து மேலோட்டமாக பார்க்குறோம், இன்னும் ஆழமாக கூட நானும் பார்க்கலாம். ஆனால் என்னை விட அரசு யந்திரங்கிறது மகா பெரியது, நிறைய அவங்கள்ட்ட தரவுகள் இருக்கும், அவங்க இன்னும் ஆழமாக பார்ப்பாங்க. அதில் ஒரு தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து 2022-23இல் 80 வயசுக்கு மேலே பென்ஷன் வாங்கக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணிக்கை, ஊழியர்கள்னா ஆண்கள் பெண்கள், அந்த பேமெண்ட் பென்ஷன் எல்லாம் சேர்த்தான் 10.81%. ஆனால் 31/5/2024இல் தரப்பட்ட, அதாவது தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் கொள்கை குறிப்பு பாலிசி நோட்டுப்பாங்க, அதில் உள்ளபடி விவரத்தின்படி இதுவும் அதே விவரம் தான். அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, 31/5/24இல் 80 வயசுக்கு மேலே பென்ஷன் வாங்கக்கூடியவங்க 13.42%, அதாவது வாழ்நாள் கூடியிருக்கு. அப்போ பென்ஷனரும் இருக்கலாம். இதையெல்லாம் அனுசரித்து தான் செய்வாங்க.
எப்படி இருந்தாலும் நம்ம சொன்ன ஒரே இது இப்போதைக்கு ஒரே சாய்ஸ் OPS தான். சிபிஎஸும் இல்லைன்னு ஆகி போயிட்டு யூபிஎஸ் நமக்கு பொருந்தாதுன்னு ஆகிப்போச்சு. இருக்கிறது OPS தான். அதனால வந்துருங்கிறது தான் இது. எப்போ வரும், எப்படி, அதனுடைய என்ன பலன்கிறதையும் பார்த்துருவோம். அப்படி பழைய பென்ஷன் வந்துருச்சுன்னா முக்கியமான பாயிண்ட்டு இந்த ஊசலாடுகிற பென்ஷன் போயிடும். அதாவது NPSஆக இருந்தாலும் யூபிஎஸ்ஸாக இருந்தாலும் இவ்வளவு கிடைக்குமா அவ்வளோ கிடைக்குமா நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டால் யூபிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா பென்ஷன் சொல்லலை, பே அவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது புது வார்த்தையாக இருக்குது. பே அவுட்டுங்கிறது பென்ஷன் அல்ல. ரெண்டாவது, இந்த 25 வருஷம் வேலை பார்த்து உங்களுக்கு வேலை பார்த்து நீங்கள் ரிட்டையர் ஆனீங்கன்னா இப்போ கடைசி சம்பளத்தில் 12 மாதம் ஆவரேஜில் 50%ங்கிறாங்கல்ல, அது பெஞ்ச் மார்க் கார்பஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க. இவ்வளவு இருந்தால் தான் உங்களுக்கு இவ்வளவு, இல்லைன்னு நீங்கள் பணம் கட்டி தான் பென்ஷன் வாங்கணுன்றாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இந்த பழைய பென்ஷன் வச்சா இருக்காது. அதனால் பென்ஷன் ஊசலாடுவது போய் உறுதியாயிரும். என்ன கிடைக்கும்னா வயது முதிர்வு பென்ஷன், 60 வயசானா பென்ஷன், விருப்ப ஓய்வில் போனாலும் பென்ஷன். அதாவது 50 வயசு அல்லது 20 வருஷம் சர்வீஸ் இருந்தாலும் வேணும்னா வீட்டுக்கு போகலாம், விருப்ப ஓய்வில் போயிடலாம், பென்ஷன். அப்புறம் இயலாமை ஓய்வுக்கு பென்ஷன்னா உடம்பு சரியில்லாம போகுதுன்னு வச்சுங்க, இனிமேல் வேலை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்துட்டா அவங்களும் இப்போ இது போய்க்கலாம், ரிட்டையர்மெண்ட்டில் போய்க்கலாம். அவங்களுக்கு பென்ஷன் உண்டு, கிராஜுவிட்டி உண்டு. இவங்களுக்கும் பென்ஷன் உண்டு, கிராஜுவிட்டி உண்டு. அதுக்கடுத்தாப்புல கட்டாய கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட்டில் போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் பென்ஷன் உண்டு, எல்லாமே உண்டு, கிராஜுவிட்டி எல்லாமே உண்டு. அதே போல் ரிட்டையர் ஆகி ரிட்டையர் ஆனாங்கன்னா, இறந்து போனாங்கன்னா பென்ஷன் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும். யூபிஎஸ்சில் வந்து ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருந்து இறந்து போனால் தான் ஃபேமிலி பென்ஷன், குடும்ப பென்ஷன். இதில் அப்படி இல்லை, சர்வீஸில் இருக்கும்போதே இறந்து போனாலும் ஃபேமிலி பென்ஷனும் உண்டு, கிராஜுவிட்டியும் உண்டு. அது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம். அப்புறம் அதிகபட்சம் 16.5 மாதம் சம்பளம் பணிக்கொடை. சம்பளம்ங்கிறது பே ப்ளஸ் டிஏ. 33 வருஷம் வேலை பார்த்தா 16.5 மாதம் சம்பளம் கிராஜுவிட்டியாக கிடைக்கும் அது. அப்புறம் ஃபேமிலி பென்ஷன், அதாவது சர்வீஸில் இருக்கும்போது இறந்து போனால் கடைசி சம்பளத்தில் 50% ஃபேமிலி பென்ஷன் 10 வருஷத்துக்கு. ரிட்டையர் ஆகி இறந்து போனால் 7 வருஷத்துக்கு, அல்லது அந்த ஊழியர் இறந்து போன ஊழியருக்கு என்னைக்கு 65 வயசு ஆகுமோ அது வரைக்கும் 50%, அதுக்கப்புறம் கடைசி பேரில் 30% ஃபேமிலி பென்ஷன். இந்த இதெல்லாம் CPS, OPS, NPS கிடையாது. வந்தால் OPS வந்தால் தான் உண்டே தவிர CPS, UPS, NPS எல்லாம் அந்த மாதிரி விழாவாரியான ஒரு சலுகை கிடையாது. அப்புறம் கம்யூட்டேஷன், அதாவது என்ன பண்ணலாம், தமிழ்நாடு அரசாங்க ஊழியர் தன்னுடைய பென்ஷனில் 3ல் ஒரு பங்கு, இன்னும் சுருக்கமாக சொல்கிறதா 33.33% கம்யூட்டேஷன் பண்ணிக்கலாம். ஒரு ரூபாயை கம்யூட்டேஷன் பண்ணிங்கன்னா 98.328 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு ரூபாய் கம்யூட் பண்ணிங்கன்னா 98.328ஆ கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வேணால் கணக்கு போட்டுக்கலாம், எவ்வளோன்னு பார்த்துக்கலாம்.
அப்புறமேல ஜிபிஎஃப், இதுதான் முக்கியம். இந்த CPS என்ன ஆகும்னு ஒரு கேள்வி கேட்டாங்க இல்லையா? முக்கியம், நிறைய பேர் கேட்ட கேள்வி தான், CPS பணம் என்ன ஆகும்னு. அங்கேயும் அப்படி தான் கேட்குறாங்க, NPS பணம் என்ன ஆகும் UPS வந்தாலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் CPS பணம் என்ன ஆகும்னா, 1960ல் இந்த அதாவது தொழிலகம் சாராத ஊழியர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பென்ஷன் வந்தது என்ன பண்ணாங்க, அப்போ கான்ட்ரிபியூட்டரி ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு இருந்துச்சு, இப்போவும் இருக்குது. அந்த கான்ட்ரிபியூட்டரி ப்ராவிடென்ட்ல அரசும் 10% போடும், ஊழியரும் 10% போடுவாங்க. அந்த பென்ஷன் வந்தது என்ன பண்ணாங்க, அரசு போட்ட பணத்தையும் அதற்கான வட்டியும் அரசு எடுத்துக்கிடுச்சு, ஊழியர் போட்ட பணத்தையும் அதற்கான வட்டி என்ன பண்ணுச்சு, ஜிபிஎஃப் கணக்கு, ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்டு, பொது சேம நிதி கணக்கை ஆரம்பிச்சு அதில் போட்டுருச்சு. அதுதான் ஆகும். மெயினான கேள்வி CPS பணம் என்னங்கிறது தான். அதனால் அதில் போட்டுருவாங்க. ஸோ அது உங்களுக்கு ஜிபிஎஃப் கிடைச்சிருச்சு. ஆக இப்போ பென்ஷன் வந்தால், பழைய பென்ஷன் வந்தால் பென்ஷனு, இந்த 4 வகையான பென்ஷனு, அதெல்லாமே கிராஜுவிட்டி, அப்புறம் ஃபேமிலி பென்ஷன், அதாவது இறந்து போனால் 50% அல்லது 30% இதில் கிராஜுவிட்டி, கம்யூட்டேஷன், இதெல்லாமே முக்கியமானது. தேவைப்பட்டால் நீங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். இப்போ 5 வருஷம் 10 வருஷம் உள்ள ஊழியர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஜிபிஎஸ் வச்சுன்னா தேவைப்பட்டவங்க எடுத்துக்கலாம், திரும்பி கட்டிக்கலாம். அந்த வசதி ஜிபிஎஃப்ல தான் இருக்குது, சிபிஎஸ்சில் யூபிஎஸ்சில் இல்லை. ஆகையினால அந்த என்னாச்சு, ஜிபிஎஃப் வந்துடுது. இதெல்லாம் மேலே நீங்கள் பென்ஷன் வாங்குறது இப்போ அந்த சொன்னேன்னா யூபிஎஸ்சில் வந்து பே அவுட்டுங்கிறாங்க, அதில் வந்து நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அரசின் தொகுப்பு நிதியிலிருந்து ஓய்வு கால பலன். இப்போ பென்ஷன் வாங்குறது இப்போ என்ன வாங்கிட்டு இருக்கோம் நம்ம சிபிஎஸ்சில்? CPS தமிழ்நாடு அரசினுடைய பொது கணக்கில் இருக்குது, பப்ளிக் அக்கௌண்ட்டில் இருக்குது, அதே எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அரசாங்கத்தினுடைய பெரிய நிதியம்ங்கிறது கன்சாலிடேட் ஃபண்டு தான், அதாவது தொகுப்பு நிதி தான். எல்லா வரவும் அதில் தான் போகும், எல்லா செலவும் அதிலேருந்து தான் செய்வாங்க. அந்த பொது தொகுப்பு நிதியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு நமக்கு பென்ஷன் கிடைக்கும். ஆகையினால இவ்வளவு சலுகை இருக்குது. அதையெல்லாம் விட கைவிடப்படும் பங்களிப்பு, உங்களுக்கு பங்களிப்புங்கிற பிரச்சனை இருக்காது. இபிஎஸ்லையும் என்பிஎஸ்லையும் யூபிஎஸ்லையும் என்ன இருக்குது, இன்ன வரைக்கும் பங்களிப்பு உண்டு. பழைய பென்ஷன் வந்துட்டா பங்களிப்பு இல்லை, அந்த பங்களிப்பு ஜிபிஎஃப்க்கு அந்த கான்ட்ரிபியூஷன் ஆகிடும், மாதம் மாதம் சந்தாவாகிடும், உங்களுக்கு அதிகமாகும். இப்போ 10% நீங்கள் போடுறீங்க, 12% தமிழ்நாடு அரசில் ஜிபிஎஃப் போடணும், அது இன்னும் உங்களுக்கு லாபம் தான். உங்களுக்கு அதிகமான ஒரு அது வாழ்வாதாரமாக ஓய்வு காலத்துக்கு அமைஞ்சு போயிடும். இதெல்லாம் மேலாக இன்னொரு பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, என்பிஎஸ்லேயே இருக்கிறவங்க இருந்தால் இருந்துக்கலாம், யூபிஎஸ்சி இருந்தாலும் வந்துக்கலாங்கிறாங்க. அதே போல் தமிழ்நாட்டிலும் கூட சிபிஎஸ்சியில் இருந்தாலும் இருந்துக்கலாம், ஓபிஎஸ்சிக்கு வந்தாலும் வந்துக்கலாங்கிற ஆப்ஷன் கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போகும். ஆனால் இதான் ஃப்ரேம், இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதுதான் தரவுகள். இதெல்லாம் சில தரவுகள் வச்சு அரசு ஆலோசனை செய்யும், முடிவு அறிவிக்கும். முடிவு கூடிய வரைக்கும் இப்படி தான் இருக்கும் நம்புகிறேன். இன்னும் மேலும் செய்திகள் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு தேவை என்பவர்கள் ஆளுமைமிகு அரசு பணிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம்.